Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எங்களுடைய சேனலை நீங்க எப்படி ரசிச்சு வந்து பாக்குறீங்களோ, உங்களுக்கான விஷயங்கள் தெரியுதோ, அதே மாதிரி நாங்களும் எங்களுடைய நேயர்களுக்காகவே கேள்வி பதில் நேரம் அப்படிங்கறத வச்சிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு நீங்க எப்பவுமே ரொம்பவே முக்கியம். அதனாலதான் உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி உங்களுக்கான கேள்விகள் இருந்ததுன்னா, பிரச்சனைகள் இருந்ததுன்னா தாராளமா நீங்க எங்ககிட்ட சொல்லலாம். அதற்கான தீர்வுகளை நாங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கும் உங்களுடைய கேள்விகளோட நான் தயாரா இருக்கேன். உங்களுக்கான விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க மருத்துவர் மற்றும் அஸ்ட்ராலஜர் தீபா அருளாளன் மேம். வாங்க மேடத்தை வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நிறைய கேள்விகள் இருக்கு. சின்ன சின்ன கேள்விகள், சிலது வந்து கொஞ்சம் பெரிய கேள்விகள், என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி என்னன்னா, தீட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா மேம், அதுக்கு வந்து கணவன் குளிக்காம வீட்டுல திரிஞ்சாக்க தீட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா இருக்குதானம்மா செய்து. அவங்க நம்ம அந்த தாம்பத்திய தீட்டு பத்தி பேசுனதை வச்சு கேட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.
பேசியிருந்தோம் இல்லையா? ஆமா ஆமா ஆமா.
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்தியம் அப்படின்னாலே ஆணும் பொண்ணும் சேர்ந்தது தானே தாம்பத்தியம். அப்ப இவங்க வந்து இது நிறைய வீட்டுல நடக்குதுமா. நிறைய லேடிஸ் வந்து இந்த கேள்வி வந்து டைரக்டா பார்க்கும்போது கேட்குறாங்க தான். பொதுவா லேடிஸ் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு வீடு சுத்தபத்தமா இருக்கணும், மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நிறைய பிரயத்தனம் அப்படின்றது செய்ய தான் செய்யறாங்க. நிறைய ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்புறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா தாம்பத்தியம் அப்படின்றது புனிதமா இருந்தாலும் தெய்வ வழிபாட்டுக்கு தாம்பத்திய தீட்டு உகந்தது கிடையாது. ஆக ஹஸ்பண்ட் வந்து குளிக்காம நடமாடுறாரு அப்படின்னா நீங்க குளிக்காம நடமாடுறதும் அவர் குளிக்காம நடமாடுறதும் ஒண்ணுதான். அது வந்து வீட்டுக்கு எதிர்மறை ஆற்றல்களை நிறைய அட்ராக்ட் பண்ணும். ஆக ஒண்ணு பண்ணலாமா இவங்க, நீங்க தாம்பத்தியம் இருந்தா சுத்தபத்தமா குளிச்சுட்டு இருக்கீங்கன்னா தாம்பத்தியம் இருங்க, இல்லைன்னா இருக்காதீங்க அப்படின்னு வேணா சொல்லலாம் இல்லைங்களா? அதுவும் வந்து கணக்குல அடங்கும் தாம்மா, செய்யக்கூடாதுதான். செஞ்சா வந்து வீட்டுக்கு தாரித்திரியம் அப்படின்றது வரும், இறை வழிபாடு தடைப்படும் அப்படின்றது உண்மைமா. அதனால அவருக்கு நல்லா சொல்லி புரிய வைங்க.
ஆண்கள் பெண்கள் இந்த விஷயத்துல சமம் தான், மாற்று கருத்தே அதுல கிடையாது.
உண்மை உண்மை. கிடையாது.
அடுத்ததா வந்து பெருமாளுடைய துவார பாலகர்களான வாயில் காக்கும் ஜெய விஜயர்கள், ஜெய விஜயன், ஜெயன் விஜயன் இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே வந்து ராவணனும் கும்பகர்ணனும் தானே அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஜெயா விஜய், ஜெயன் விஜயன். உண்மைதாம்மா. அதாவது ஜெயனும் விஜயனும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ராட்சசா பிறக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை சாபம் வருது, அதாவது விஷ்ணுனோட சாபமே. இவங்க விஷ்ணுக்கு சாபம் கொடுக்கறதும் திருப்பி வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுனால வந்து இவங்க தூற்றப்படுறாங்க. அப்போ வந்து மகாவிஷ்ணு சொல்றாரு, மகாவிஷ்ணு கேட்கிறாரு, நீங்க நிறைஞ்ச விஷ்ணு பக்தரா இருந்து ரொம்ப நாள் கழிச்சு என்னை வந்து அடையிறீங்களா, இல்லை என்னை எதிர்த்து சட்டுன்னு என்னை வந்து அடையிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது உங்களை எதிர்த்து சட்டுன்னு வந்து நாங்கள் அடையிறோம் அப்படின்றதுனால அவங்க அந்த பிறப்பு எடுக்கிறாங்க, விஷ்ணுவை எதிர்க்கிறாங்க, எதிர்த்து விஷ்ணுனால் வதம் செய்யப்பட்டு விஷ்ணுவை போய் அடையிறாங்க. அது உண்மைதாம்மா.
அதான் ராம அவதாரத்துல வந்து ராவணன் அழிக்கப்பட்ட ஒரு கதை.
உண்மை உண்மை.
அதனால இனிமேல்ட்டு ஜெய விஜயனை பார்க்கும்போது நிச்சயமா நம்மளுக்கு ராவணனும் கும்பகர்ணனும் ஞாபகத்துக்கு வருவாங்க.
ஞாபகம் வரும்.
அடுத்ததா வந்து டேட் ஆஃப் பர்த் அனுப்பியிருக்காங்கம்மா.
ம்
என்னன்னா 3/5/1991 என்னோட டேட் ஆஃப் பர்த்து, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது.
ம்
அடுத்தது வந்து 23/6/93 இது வந்து என்னோட ஹஸ்பண்டோட டேட் ஆஃப் பர்த், எப்படி இருக்கணும் லக்ஷ்மி ரவி நந்தன் அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க.
ரொம்ப பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருப்போம், ஒருத்தவங்களோட ஜாதகத்தை பார்த்து தான் அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா கிடைக்காதா நம்மளால முடிவு பண்ண முடியும். ஜாதகத்தில் வந்து பாருங்க, சூரியன் இருக்கிற பாவம், சூரியன் நல்லா இருக்காரு அப்படின்னா கவர்மெண்ட் வேலை தாராளமாக ட்ரை பண்ணலாம், சாலிடாக கிடைக்கும். சூரியன் நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்தில் அரசாங்கம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்றது நம்மளுக்கு நடக்காம போயிடுமா. ஆக இவங்க டேட் ஆஃப் பர்த் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம், பிறந்த ஊர், இது மூணும் இருந்தால் நம்ம இப்பயே ஜாதகம் பார்த்து உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்றதை தெளிவாக சொல்லிடலாம். ஆக இதை பார்த்துட்டு இருக்க, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க மக்கள் உங்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த ஊர் அனுப்புங்க, சாலிடாக பார்த்து சொல்லிடுறோம்.
ஸோ நம்ம பதிவுகளில் எப்போவுமே நம்ம வந்து சொல்லியிருக்கோம், தாராளமாக உங்கள் ஜாதகத்தை நீங்கள் வந்து அனுப்பி வைக்கலாம். ஜாதக கட்டமாக அனுப்ப முடியாது அப்படிங்கிறதுனால date of birth, time of birth, at the same time எங்கே பிறந்தீங்க, இது மூணு போதும். உங்களுடைய பேரோட சேர்த்து அனுப்ப விருப்பப்பட்ட அனுப்பலாம், இல்லைன்னா இது மூணுத்தோட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. ஏன்னா முழுமையாக ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதற்கான விளக்கங்களை ஒரு குறுகிய காலத்துல கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் ஏதாவது ஒரு கேள்வி, ரொம்பவே முக்கியமான கேள்வி, தற்சமயம் உங்களுக்கு ரொம்பவே தேவைப்படுற கேள்வியை மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது எல்லாருமே மனசுல வச்சுக்கிட்டு date of birth, time of birth and place of birth இதோட சேர்த்து நீங்க வந்து அனுப்புங்க. கட்டாயமா உங்களுக்கான விளக்கங்கள் இருக்கு. அதுக்கு உதாரணமா அடுத்த ஒரு நேயர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையுமே கரெக்டா கேட்டிருக்காங்க மேம். ஆனா இவங்க பேரை மட்டும் சொல்லல.
ம்
என்னுடைய மகள் சண்டே யமகண்டத்தில் பிறந்தாள், கும்பராசி, சதயம் நட்சத்திரம், தனுசு லக்னம், 26/9/2004, நேரம் 12:15 மதியானம்.
ம் ம்
பாதிப்பு உள்ளதா? பரிகாரம் சொல்லுங்கள். புணர்ப்பு தோஷம் உள்ளது என்று சொல்கிறார்கள். அவளுடைய வாழ்க்கை நலம் பெற பரிகாரம் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கரெக்டு தாம்மா. பொதுவாக இந்த புணர்ப்பு தோஷம் அப்படின்றது வந்து பாருங்கம்மா, சந்திரனும் சனியும் ஒரு காம்பினேஷன். அதாவது சந்திரன் சனி பரிவர்த்தனை பார்வை சேர்ந்து இருக்கிறது, சந்திரனோட இடத்துல சனியும் சனியனோட இடத்துல சந்திரனும் இருக்கிறது. இந்த மாதிரி ஜாதகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஜாதகம் இருக்க பிள்ளைக்கு என்ன அப்படின்னாமா ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படின்றது அதிகம் இருக்கும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதிகளுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்க தான் செய்யும். குடும்பத்தில் அவங்களோட நார்மல் இல்லற வாழ்க்கை அப்படின்றது இல்லாமல் போகும். அதுக்கு பயந்து தான் அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த மாதிரி நல்ல வந்து திருமண வாழ்க்கை அமையணும், பிள்ளை வந்து நல்லா வாழணும் அப்படின்னாலேம்மா அம்பிகையை வழிபாடு பண்ணணும் அப்படின்றது உண்மை. மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பௌர்ணமி தோறும் அந்த என்ன வயசு இருக்குமா அந்த குழந்தைக்கு? இப்போ சொல்
2004 போட்டிருந்தாங்கன்னா இப்போ ஒரு 20 வயசு, 19.
19 வயசு அந்த பொண்ணுக்கு இல்லைங்களா? 19 வயசு பிள்ளை. அப்போ அது வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்றதெல்லாம் பண்ணுவா இல்லைங்களா? விரதம் இல்லை அப்படின்னாலும் பௌர்ணமி தோறும் வந்து பார்த்தீங்கன்னா அம்பிகையை வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும். இப்ப இருந்தே நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறை திருமணஞ்சேரி கூட்டிட்டு போயிட்டு வாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு திருமணஞ்சேரி பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அந்த பதிகத்தை பாராயணம் பண்ண சொல்லுங்க. நல்லபடியான வாழ்க்கை, ஒரு இல்லற வாழ்க்கை அப்படின்றது அமையும். காலத்துக்கும் அம்பிகையினோட காலை விட்டுடாம புடிச்சுக்கணும். புடிச்சுக்கிட்டா நல்ல வாழ்க்கை அப்படின்றது அமையும். கவலைப்பட வேண்டாம். யமகண்டம், யமகண்டத்துல பிறந்த குழந்தை புணர்ப்பு தோஷம் இருக்கு, அதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நல்ல வாழ்க்கையே அமையுமா, கவலைப்படாதீங்க.
சந்திரன் சனி சேர்க்கை இருந்தா அங்க புணர்ப்பு தோஷம் வரும். அதனால இல்லற வாழ்க்கை கெட்டு போகுங்கிற தாயா இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அது ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா?
கெட்டு போகும், கஷ்டம் கஷ்டம்தான்.
பிறக்கிறதே வந்து குழந்தைங்க பிறக்கும் போதே ஒரு சந்தோஷத்தோட அவங்க அடுத்த வாழ்க்கை அனுபவிக்கணும் தான் வந்து எந்த ஒரு தாயா இருந்தாலும் நினைப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ நீங்க ஒரு அம்மாவா இருந்து நீங்க நினைச்சது சரிதான். அதற்கான நிவாரணங்கள் என்ன இருக்குங்கிறத மேம் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இப்பத்துல இருந்தே உங்களுடைய மகளுக்கு அதற்கான விஷயங்களை செய்ய சொல்லுங்க. அடுத்து திருமணம் நடக்கும்போது நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய மகள் சந்தோஷமா இருப்பா. அதையும் மறக்காம வந்து எங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. ஸோ மத்தவங்களுக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அடுத்ததுமா, அம்மா வீட்டுல இருந்து மிளகாய் எடுத்துக்கிட்டு வரலாமா, மிளகாய் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மிளகா இந்த மாதிரி புளி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது. எண்ணெய் சீயக்காய் அதெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்றது தான் அர்த்தம். கொடுக்கறது கூட வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பாக தான் கொடுக்கணும். ஒன்றும் இல்லைம்மா, இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இறைவனோட தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த இதெல்லாம் பிரசாதம் விற்கிற ஸ்டாலில் வந்து நேராக போயிட்டு புளி சாதம் சிலர் வாங்குவாங்க இல்லைங்களா? அப்போ பெரியவங்க சொல்லுவாங்க இனிப்பு வாங்கு அப்படிம்பாங்க. கேள்வி இனிப்பு வாங்கு அப்படிம்பாங்க.
சக்கரை பொங்கல் வாங்கன்னு தான் சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட்.
அதாவதுமா நம்ம வாங்குற ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமையானதா இருக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் இனிமையானதா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். தரிசனம் முடிச்சுட்டு இறை வழிபாடு முடிச்ச உடனே புளி சாதம் காரசாரமா வாங்குறதை விட ஒரு சக்கரை பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் புளியோதரை வாங்கி சாப்பிடலாம். அதே மாதிரிதான் மிளகா மற்றவங்களுக்கு கொடுக்கவும் கொடுக்காதீங்க, வாங்கிட்டும் வராதீங்க.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள இருக்க உறவுகள்ல ஒரு விரிசல் அப்படின்றது ஏற்படும். இதை பார்த்து ஒரு சிலர் வந்து அதெல்லாம் உண்மை கிடையாது அப்படிம்பாங்க. உண்மை கிடையாதுன்னு சொல்றவங்க கண்டினியூஸா அதை செஞ்சு பாருங்க, அந்த விரிசல் எப்படி வருது அப்படின்றது மட்டும் உங்களுக்கு தெரியும். வாங்கக்கூடாதுமா, கொடுக்கவும் கூடாது.
அம்மா, இது வந்து அம்மா வீட்டுல இருந்து அப்படிங்கிறது வந்து கணக்கு. இப்போ எப்பவுமே நம்ம வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்ல எதிர் வீட்டுக்காரங்களோ நம்ம வீட்டுல வந்து கேட்கறது மொதல் விஷயமே பச்சை மிளகா இருந்தா 2 கொடுங்களேன் அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஆ
அதுதான் வந்து ஸ்டாக் இருக்காது யார் வீட்லயும், சட்டுன்னு இருக்காது.
ஆ ஆ ஆ ம்
இல்ல நம்ம ஃப்ரிட்ஜ்ல இருக்கு, இல்ல நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். அப்ப பக்கத்து வீடு எதிர் வீடு யாருக்கும் கொடுக்கக்கூடாது.
கொடுக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம்,
உறவு வேணாம்னு நினைக்கிறவங்க கொடுத்துக்கோங்க.
கொடுங்க வேண்டாம். அவங்க சவகாசம் வேண்டாம்னா அடிக்கடி பச்சை மிளகா கொடுங்க,
ஆமா, சும்மா சும்மா பச்சை மிளகா வந்து கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா கொடுத்துக்கலாம், கொடுங்க.
கொடுங்க, கொடுங்க.
ஆமா, உறவு வேணாம்னு நினைச்சீங்கன்னா கொடுத்துக்கலாம், உறவு வேணும்னு நினைச்சீங்கன்னா கொடுக்க வேணாம்.
அதேதான் கொடுத்துக்கலாம். ஆமா,
ஏன்னா பக்கத்து வீட்டுல அக்கத்துல இருக்கிறவங்க மாதிரி நம்ம பிள்ளைங்களை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கொடுக்காதீங்க.
கரெக்ட்.
பச்சை மிளகா முக்கியமா.
ம் ம்
அடுத்ததா, என் மாமியார் வீட்டில் தன் மகளுக்கு 3 விதம் எண்ணெய், தேங்காய் மெட்டை, கொட்டாங்குச்சி என்னென்ன கொடுக்கணுமோ எதெல்லாம் கொடுக்க கூடாதோ எல்லாமே கொடுத்தாங்க.
ம் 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 தாரித்தரியம் வந்துடும்.
இப்ப ரொம்ப கஷ்டப்படுறோம்னு அனுப்பிச்சிருக்காங்க.
ம் ம்
ஏன்னா பேர் குறிப்பிடல, இப்ப ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
அவங்க வேணும்ட்டே கொடுத்துருக்காங்களோ என்னவோம்மா. இன்னொன்று வந்து பார்த்தீங்களானம்மா, ஒரு தாய்க்கு வந்து மருமக பற்றி யோசிக்கிறது இல்லை, மகளை பற்றி தான் எப்பயுமே யோசிக்கிறாங்க இல்லைங்களா?
அது உண்மைதான்.
இது வந்து நிறைய பேர் வீட்டில் நடக்குது. அப்போ வேணும்ட்டே வந்து தெரிஞ்சே கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தெரியாத கொடுக்குறவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம். தெரிஞ்சே அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ இவங்களுக்கு தாரித்தரியம் அப்படின்றது வந்துருச்சுன்னு கொடுத்துருக்காங்களா?
ஆமா, ரொம்ப கஷ்டப்படுறோம்னு போட்டிருக்காங்க.
ரொம்ப கஷ்டப்படுறோன்னு கொடுக்குறாங்க. அப்போ ஒண்ணுமே இல்லைம்மா, இதுக்கு அந்த வீட்டுக்கு வந்த மருமக தான் அந்த வீட்டினோட மகாலட்சுமி. இனிமேல் பட்டு அவங்க கொடுக்கக்கூடாது. அதை வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட சொல்லுங்க. ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னாமா, மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்னு இருக்கு, அதை தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க. அது தேவேந்திரன் இயற்றியது. அது வந்து பாருங்க, தேவேந்திரன் சத்தியம் பண்ணி சொல்லியிருப்பான், யார் ஒருத்தர் இதை பாராயணம் பண்றாங்களோ குபேர சம்பத்து அடைவாங்க அப்படின்னு. ஒரு நாளைக்கு 2 முறை, காலையில மாலையில 2 நேரமும் செய்யுங்க. இனி அந்த தவறை அவங்க செய்ய விடாதீங்க. நீங்க வந்து ஆத்மார்த்தமா தொடர்ந்து 48 நாள் படிங்க. உங்க கஷ்டம் அப்படின்றது முற்றிலும் மாறுமா, கவலையப்படாதீங்க.
அம்மா, எந்த நாள்ல தொடங்கலாம்? ஏன்னா அதுவும் ஒரு குறிப்பா இருக்கு இல்லையா?
ஆமா, ஆமா. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும், செல்வத்துக்காக வழிபாடு பண்ணணும் அப்படின் போது வளர்ப்பிறை திதிகள்ல நம்ம பண்ணலாம். வளர்ப்பிறை நாட்கள்ல, வளர்ப்பிறையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கலாம், இல்ல பௌர்ணமியில ஆரம்பிக்கலாம். ஒண்ணு விடியற்காலை, இல்லைன்னா மாலை 4:30 மணிக்கு மேல. அவங்க கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு விடிய காலையில எழுந்துக்கலாம் முடியாதுமா, மனசு ரொம்ப நொந்து போயிருப்பாங்க. அப்ப மாலை நேரங்கள்ல ஒரு விளக்கு ஏத்தி வச்சு மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி அஷ்டகம் படிச்சுட்டு ஒரே ஒரு சின்ன ஒரு கிளாஸ் பால்ல சக்கரை போட்டு நிவேதனம் வைக்க சொல்லுங்க. ஆட்டோமேட்டிக்கா நல்லா வருவீங்கம்மா, கவலைப்படாதீங்க.
நிச்சயமா கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான பதிவுகள் இருக்கும்போது எத்தனையோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருக்கும் போது கூட நீங்க இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றத பதிவிட்டிருக்கீங்க. அதனால உங்களுக்கான நிவர்த்திக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத மேம் சொல்லியிருக்காங்க. கட்டாயமா செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும், கவலைப்பட வேணாம். மகாலட்சுமி அஷ்டோகம் கிடைக்கலன்னா நீங்க யூடியூப்ல போட்டீங்கனாலே வந்து அழகா வந்துடும். பார்த்து வாயால பாராயணம் பண்ணணும் இல்லையா?
பாராயணம் பண்ணு.
நிறைய பேர் போட்டு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க.
இல்லை, அது ரொம்ப சின்னசுதான், 5 நிமிஷம் தான், 8 ஸ்டான்சாஸ் தான், தாராளமாக படிக்கலாம்.
சின்னதுதான், 5 நிமிஷம் தான். அதனால பார்த்து வந்து தாராளமா படிக்கலாம், பாராயணம் பண்ணுங்க, கட்டாயமா நல்லது நினைக்கும். ஏன்னா நம்ம மகாலட்சுமி தாயாரை கேட்டு அவங்க இல்லைன்னு சொன்னதே கிடையாது. கரெக்டா நீங்க செய்யும் போது அதற்கான நல்ல பலன்கள் இருக்கு. இந்த நிகழ்ச்சியிலும் நம்மளுடைய நேயர்கள் வெவ்வேறு விதமான கேள்விகள் கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தேவையான அளவுல நீங்க வந்து விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எப்படி நமக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் எல்லாம் அனுப்பணுங்கிறதையும் நம்ம ஒரு முறை பதிவும் செய்திருக்கோம்.
சொல்லியிருக்கோம்.
இதற்கு மேலும் எனக்கு சந்தேகங்கள் இருக்கு, என்னுடைய சுய ஜாதகத்தை நான் வந்து பரிசோதனை பண்ணி பார்த்துக்கணும், இல்ல சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல மேமோட நம்பர் இருக்கு. நீங்க அந்த நம்பருக்கு தாராளமா கால் பண்ணி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்ம நேயர்களுடைய சில கேள்விகளுக்கான விளக்கங்களை கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.